துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் தேடுவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அழகான ஒரு துஆ. இந்த துஆ புகாரி ஷரீஃபில் பதிவாக இருக்கிறது. இந்த துஆவை ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். நிச்சயமாக இந்த துஆ ஓதுறதுனால இப்போ சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். என்ன துஆ? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வதலஇ தைனி வகலபத்தி ரிஜால். மீண்டும் சொல்லுகிறேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் புஹ்லி வல் ஜுபுன் வதலஇ தைனி வகலபத்தி ரிஜால். சுப்ஹானல்லாஹ். இதனுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், இவைகள் அனைத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்ற இந்த துஆவை நாம் நிச்சயமாக அதிக அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அதிக அதிகமாக துஆக்கள் கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாம் கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அங்கீகரிப்பானாக. ஆமீன்.